ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். வாங்க, டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு, கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னு விரிவா பார்க்கலாம்.
சோ இன்னைக்கு நாள்ல வர்ற சவால்களை சமாளிக்க நீங்க ரெடியா? வாங்க, இந்த கணிப்புகளை ஒரு கைடா வச்சுக்கிட்டு எப்படி இந்த நாளை வெற்றிகரமா கொண்டு போறதுன்னு பார்க்கலாம். ஓகே ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு நாளோட மெயின் தீம் என்னன்னா எச்சரிக்கை. ஆமா, நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவைப்படுற நாள் இது.
ஏன்னா நீங்க பிளான் பண்ணாத சில விஷயங்கள், சில மறைமுக அழுத்தங்கள் திடீர்னு உங்க திட்டங்களை மாத்தி போடலாம். இது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருக்கலாம். அதனால இந்த மாற்றத்தை ஃபேஸ் பண்ண நீங்க தயாரா இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதனாலதான் இன்னைக்கு உங்களுக்கான மந்திரமே இதுதான். நீங்க செய்யற ஒவ்வொரு அடியையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யுங்க. சில தடைகள் வரலாம், ஆனா உங்க பொறுமைதான், ஆமாங்க, உங்க பொறுமைதான் நல்ல ரிசல்ட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதனால நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இந்த எச்சரிக்கை உணர்வு இது உங்க வேலை, பிசினஸ்னு வரும்போது எப்படி இருக்கும்? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம்.
உங்க ஒர்க் பிளேஸ்ல கூட வேலை செய்யறவங்களோட அனுசரிச்சு போறது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்காக டென்ஷன் ஆகாதீங்க. உங்க பொறுமை தான் உங்க பெரிய பலமா மாறப்போகுது பாருங்க.
இன்னைக்கு உங்களை நீங்களே நம்புறது தான் பெஸ்ட். ஏன்னா வேலையில ஏதாவது சிக்கல் வந்தா உங்க மேலதிகாரிகளோட சப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க வேலைகளை நீங்களே முன்னெடுத்து செஞ்சா அதுதான் நல்ல முடிவா இருக்கும்.
பிசினஸ் பண்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற உதவிகளோ, இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ இல்ல புது டீல்ஸோ கொஞ்சம் தள்ளி போகலாம். இந்த மாதிரி டைம்ல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. உங்க பார்ட்னர்ஸ் கிட்ட ஓப்பனா பேசி நிதானமா இருந்தா நிச்சயம் வெற்றிதான்.
ஓகே, வேலை, பிசினஸ் பார்த்தாச்சு. இப்போ உங்க குடும்ப வாழ்க்கை, பர்சனல் ஃபினான்ஸ் பக்கம் வருவோம்.
குடும்பத்துல குறிப்பா உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது உறவுகளை இன்னும் நல்லா பலப்படுத்தும். பண விஷயத்துல பாத்தீங்கன்னா நிலைமை ஸ்டேபிளா தான் தெரியும். ஆனாலும் இன்னைக்கு தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தீங்கன்னா உங்க சேவிங்ஸ் பத்திரமா இருக்கும்.
சரி, இந்த நாளை இன்னும் சூப்பரா மாத்துறதுக்கு சில டிப்ஸ் இருக்கு. உங்க ஹெல்த்ல இருந்து லக்கி சார்ம்ஸ் வரைக்கும் உங்களுக்கு என்னவெல்லாம் சப்போர்ட்டா இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல உங்க ஹெல்த். இன்னைக்கு அதுல கொஞ்சம் கவனம் தேவை. ஒர்க் டென்ஷன் இல்ல மன அழுத்தம் காரணமா சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள் வரலாம். அதனால நல்லா ரெஸ்ட் எடுங்க, சத்தான சாப்பாடு சாப்பிடுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
இன்னையோட பாசிட்டிவ் எனர்ஜியை இன்னும் அதிகப்படுத்த இதோ சில குறிப்புகள். உங்க முக்கியமான வேலைகளை வடக்கு திசை நோக்கி ஆரம்பிங்க. 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப லக்கி. கலர்ஸ்ல சிவப்பு நிறம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸோ இல்ல ஒரு கைக்குட்டியை கூட வச்சுக்கிட்டா நல்ல வைப்ரேஷன்ஸ் அட்ராக்ட் பண்ணும்.
சரி, இப்போ ரிஷப ராசிக்குள்ள வர்ற 3 நட்சத்திரங்களுக்கும் என்ன ஸ்பெஷல் மெசேஜ் இருக்குன்னு பாப்போமா?
உங்க நட்சத்திரத்துக்கு ஏத்த மாதிரி சில ஸ்பெஷல் டிப்ஸ். முதல்ல கிருத்திகை நட்சத்திர நண்பர்களே, உங்க பிளான்ஸ்ல திடீர்னு சில மாற்றங்கள் வரலாம். அதுக்கு ரெடியா இருங்க. அடுத்து ரோகிணி நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்கலாம். சோ பொறுமையா இருங்க. கடைசியா மிருகசீரிஷம் நட்சத்திர அன்பர்கள், உங்க ஹெல்த்ல கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்களை மனசுல வச்சுக்கோங்க.
அப்போ மொத்தத்துல இன்னிக்கான கைடன்ஸ ஒரே வரியில சொல்லணும்னா இதுதான். வர்ற சவால்களை அமைதியா பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அதுதான் ஜெயிக்கிறதுக்கான ஒரே சாவி.
இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல நாளா அமையும். சரி, சொல்லுங்க, உங்க பொறுமைய இன்னைக்கு முதல்ல எந்த விஷயத்துல எப்படி பயன்படுத்த போறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த சிந்தனையோட உங்க நாளை ஆரம்பிங்க. நாளைக்கான ராசி பலனோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.